புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்தாவிட்டால் இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள் வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் உயரும் ஆபத்து இருப்பதாக உலக வானிலை ஆராய்ச்சி நடுவம் எச்சரித்துள்ளது. காலநிலை மாற்றத்தால் உலக நாடுகள் பல்வேறு இயற்கை பேரிடர்களை சந்தித்து பெரும் பாதிப்புக்கு ஆளாகி வருகின்றன. அதிக மழை, கட்டுக்கடங்காத வெள்ளம், வரலாறு காணாத வெப்பம் என பல்வேறு இயற்கை பேரிடர்கள் அண்மை காலமாக அதிகரித்து வருவது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த ஜெனீவாவில் உலக வானிலை ஆராய்ச்சி நடுவத்தின் பொதுச் செயலாளர் செலஸ்டி சாலோ, புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை தீவிரமாக கடைபிடிக்காவிட்டால் இயற்கை சீற்றங்களை தடுக்க முடியாது என எச்சரித்தார். உலக அளவில் கடந்த ஆண்டு அதிக வெப்பமான ஆண்டாக இருந்தது என்றும் இந்த ஆண்டின் முதல் எட்டு மாதங்களிலும் வெப்பநிலை வழக்கத்தை விட அதிகரித்து இருந்ததாகவும் செலஸ்டி சாலோ தெரிவித்தார். புவி வெப்பமயமாதலை அனைவரும் இணைந்து கட்டுப்படுத்தாவிட்டால் இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள் வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் உயரும் ஆபத்து இருப்பதாகவும் அவர் எச்சரித்தார்.